அனைவருக்கும் வணக்கம். இதுதான் எங்களுடைய கிராமம். இந்த கிராமத்து பேர் பார்த்தீங்கன்னா குண்ணத்தூர். இது எங்கே இருக்குன்னா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி தாலுக்காவில் இருக்குது. இந்த குண்ணத்தூர் கிராமத்துக்கு நான் ஏன் வந்திருக்கேன்னாக்கா, இன்றைக்கி மாடு திருவிழா, அதாவது பார்த்தோன்னா காளைகளோட ஏறு ஏறு விடுதல் திருவிழா. ஸோ இது பார்த்தோன்னா காலை வந்து அஞ்சு ஆறு மணி ஊரில் நடந்து போய் டீ சாப்பிட்லான்ட்டு வெளியே போனோம். அப்போ தான் வந்து காளைகளெல்லாம் ஒன்று ஒன்றா வந்து இறங்குது. இதுதான் முதல்ல பார்த்த ரெண்டு காளை, நல்ல பெரிய நல்ல பெரிய அந்த காளை சைஸு. இதுதான் எங்கள் வீட்டோட தெரு. இந்த தெரு முனையில தான் வந்து வாடி வாசல் இருக்குது. இங்கேருந்தான் வந்து காளைகளை வந்து அவுத்து விடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் அவங்க காளைகளை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அந்த வாடி வாசல்லேருந்து திரும்ப நடக்க வச்சு அந்த வழியாக கூட்டிகிட்டு வந்து அந்த எண்ட் பாயிண்ட், கடைசி எண்ட் பாயிண்ட்டுக்கு காளையை கூட்டிகிட்டு போயிட்டு திருப்பி கூட்டிகிட்டு வருவாங்க. இது இதனால என்ன ஆகும்னா வழி காட்டுவாங்க காளைக்கு. இந்த வழியில தான் காளையை வந்து திருப்பும் வாடி வாசலில் அவுத்து விட்டோன்னா திரும்ப இந்த வழியிலே காளைங்க வந்து இந்த சந்து வழியாக திரும்ப வந்து அங்கேயே நிற்கும். அதுக்காக வந்து முதல்ல ஒரு ஒத்திகை மாதிரி பார்ப்பாங்க. காளைகளை கூட்டு வந்து வழி காட்டுவாங்க காளைகளுக்கு. இந்த காளைகளை பார்த்தீங்கன்னா அது அதுக்கு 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 வழி வந்து காமிச்சிட்ட அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக அந்த காளைகள் வந்து அந்த வாடி வாசல்லேருந்து அவுத்து விட்டோன்னே ஏறி ஒரே ரோடு ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு கரெக்டாக அந்த அந்த லெஃப்ட் எடுத்து அந்த இடத்துக்கு கரெக்டாக வந்துடுது இந்த காளைகளும். ஸோ அதனால தான் வந்து யாரெல்லாம் காளை எடுத்துன்னு வந்திருக்காங்களோ அவங்க காளைகளை வந்து ஒரு வாட்டி வந்து வழி காட்டுறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பெண்ணு ஒருத்தர் அவங்க அவங்க காளைகளை கூப்பிட்டு வராங்க. சில காளைகள் வந்து முரண்டு பிடிக்குது, வரமாட்டேன்னு சொல்லுது. அது அது அந்த வளர்க்குறவங்களே வந்து இழுத்துட்டு போகுது சில காளைகள்.
யாரும் விடாதுப்பா, மாடு விட ஒரு விதமா ஐயோ விடுவாங்க, டைம் இல்லப்பா. ஆ டைம் இல்லடா, நான் உள்ள விட மாடு பின்னாடி வழி காப்பி நிக்கிறாங்க, நீ கண்ணுடைய நிக்க வச்சுக்கிற. நானா பையன் என்ன தெரிஞ்சு நீ எப்படி பண்ற? யாருமே விடாதுப்பா.
இந்த காளை பார்த்தீங்கன்னா அப்படியே டெரராகவே நடந்து போகுது, முற்ற முறை நடந்து போகுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா குண்ணத்தூர் காளைகள்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ குண்ணத்தூர் காளைனால இந்த ஒரு மாலை ஒரு மூலம் வச்சு ஊர் மக்கள் எல்லாம் மூலம் வச்சு ஒரு டான்ஸ் ஆடி வழி காட்டுறாங்க அந்த ஊர் காளைகளுக்கு மட்டும்.
மாடுகள்லாம் அதிகமா வந்துட்டு போவாங்க. டைவர்ஸ் இருக்கு வழி காமினா ஏழு மணிக்கு தான் விழா ஸ்டார்ட் ஆயிடும். வழி காமிக்கிட்டு கோயில் பக்கமா வாங்க, வண்டிக்கு போறவங்க நேரா போங்க, மாறி போயிட்டு வராதீங்க. பூஜை போட்ட உடனே ஸ்டார்ட் பண்ணிடும். லோக்கல் மாடு ஒரு மாதிரி பின்னாடியே போட்டு கொஞ்சம் சீக்கிரமா வழி காமிச்சு போட்டு போனா டைம் இல்லை, டைம் இல்லை, கொஞ்சம் சீக்கிரமா வழி காமிச்சு போட்டு போனா. அந்த நடுவுல யார் பார்க்க வெள்ள மாடு வந்துட்ட மாடு இழுத்து விடுறாரு. பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, மாடு உட்டாரு, மாடு இழுத்து போட்டு வந்து மாடு உட்டார். மாடு இழுத்து போடுற மாடு உட்டாங்க, மாடு வந்து பின்னாடி விடாது. ஆனா மாடு விடாத, தயவு செய்து மாடு விடாதீங்கன்னு சொல்றேன். வழி காமிக்கிறாங்க, மாடு விடாத.
பார்த்தீங்கன்னா சில மாடுங்க வந்து அந்த வழிகாட்டுறதுக்கு ஒத்துழைக்கவே மாட்டேங்குது, முரண்டு பிடிக்குது. சிலது ஓடுதுங்க, அந்த வளர்க்குற மாதிரி இழுத்துன்னு ஓடுதுங்க மாடுங்க. ஒரு ஒரு மாடு வந்து இங்கே பாருங்கள், இந்த மாடு பாருங்கள் எப்படி இழுத்துட்டு போகுது பாருங்கள் அப்படியே.
மாடு நிற்கிது பாருங்க, மாடு நிற்கிது பாருங்க, கொஞ்சம் சீக்கிரமா போலாம். உள்ளூர் காளையை மந்தவெளிக்கு வருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. சீக்கிரமா தான் விழாவை ஸ்டார்ட் பண்ணிடலாமா? உள்ளூர் காளை ரெடி ஆயிடுச்சுன்னா உள்ளூர் காளைக்காக மட்டும்தான் வெயிட் பண்ணிருக்குது. ஏழு மணிக்குனா விழா ஸ்டார்ட் பண்ணிடும். ஒண்ணுல இருந்து எழுபத்தஞ்சு பேட்ச் முறை தான் விட போது. ஒண்ணுல இருந்து எழுபத்தஞ்சு பின்னாடி நிறுத்துங்க, வேற எந்த நம்பரும் நிறுத்தாதீங்க, கண்டிப்பா அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒண்ணுல இருந்து எழுபத்தஞ்சு மட்டும் விழா பின்னாடி நிறுத்துங்க. ஆனா மாடு நிற்கிது வரும், கொஞ்சம் சீக்கிரமா வலிக்காதீங்களா, டைம் இல்லை. நடுவில் ஏதாவது மாட்டுக்கிட்ட பாரு. ஏம்பா பா பேங்கரான மாடு நிறுத்தி வச்சிடலாம், கொஞ்சம் ஓட்டுப்பா. வழி காமிச்சிருக்காங்க, மாடு நிறுத்தி வச்சிருக்கீங்களா? கொஞ்சம் ஓட்டுடா. ஓ இதுப்பா, ஓ சொல்லி நேராங்க மாடு விட்டு ஏத்தியா? டேய் ஓ சொல்லி நீ காது கேட்கல, வழி காமிச்சிருக்கிறாங்க, நேற்று மாடு விட்டுக்கிறேன்.
இதுதான் அந்த எண்ட் பாயிண்ட்டு. மாடு வாடி வாசலில் விட்டாக்கா இங்கே வந்து தான் மாட்டோட உரிமையாளர் வந்து மாட்டை பிடிச்சிட்டு இழுத்துட்டு போவாங்க. இந்த வழி காமிச்சாலும் மாடு பார்த்தீங்கன்னா அது ரைட்டில் போகாமல் கரெக்டாக லெஃப்ட்லேயே ஓடியாது பாருங்கள். அதுக்காக வந்து வழி காட்டுறாங்க மாட்டுக்கு.
திருவண்ணாமலை மாவட்டம் காலையும் சங்கத்தின் சார்பாக கௌரவ தலைவர் அண்ணன் எஸ் மோகன் அண்ணன் கௌரவ தலைவர்களை வருக வருக என்போடு முடியும் போது ஏழு மணி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஒரு பக்கம் மாடு வழிகாட்டுற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க மாட்டோட உரிமையாளர்கள்.
இதுக்கப்புறம் வழி காட்டுறது நிறுத்திடுங்க. மாடு நேரா விடுறதுதான்.
இன்னொரு பக்கம் மாடு வண்டியிலேருந்து வேற ஊர்லேருந்து வேற கிராமத்துலேருந்து பக்கத்து ஊர்லேருந்து மாடு வந்து வண்டியில் ஏற்றி ஏற்றின்னு வராங்க.
ஏன்னா கிட்டத்தட்ட முந்நூறுல இருந்து நானூறு மாடு கிட்ட வந்துச்சு. நேரம்
நான் பார்க்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்டத்துலேருந்து சுற்று பா சுற்று வட்டாரத்தில் நிறைய மாடுங்க வந்தது. ஊசூர் மாடு, காட்பாடி மாடு, க கணம்பாடி மாடு எல்லாமே வந்தது. ஸோ இந்த மாதிரி மாடு வழி விடும்போது பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து அந்த அவர் அவர் வீடு அங்கே இருக்க போல், அவர் பைக் எடுத்துட்டு அந்த வழியில் போனார். இந்த மாடு வந்து அப்படியே அவர் மேலே ஏறிடுச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன விபத்துக்களும் அங்கே வந்து நிறைய நடந்தது அன்னைக்கு. அதில் ஒரு விபத்து தான் நீங்கள் பார்க்குறீங்க. அவருக்கு சரியான அடிபட்டது. மாடு ஃபுல்லாக அவர் மேலேயே அப்படியே ஏறிடுச்சு அந்த மாடு.
தயவு செய்து எல்லாருடைய வாக்குறு சார்பாக கேட்டு மூடிடு. லோக்கல் மாடு உள்ள வந்த பிறகு கேட்டு மூட்டி சாவி போட்டுடு. மாடு பூஜை போட தயாராக உள்ளோம். நேரமான நேரத்துடன் உள்ளூர் காலை வந்து கொண்டிருக்கிறது. வருக வருகின்ற குள்ளத்தின் சார்பாகவும் அனைத்து காலேஜ் உரிமையின் சார்பாகவும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம்.
உள்ளூர் காலை தற்போது பூஜை போட போறாங்க.
சீக்கிரமா போறா.
துறை மாமது ஒன்றிய செயலாளர் அவர்கள் தற்போது மாட்டுக்கு பூஜை போட்டு விழாவினை துவக்கி வைக்கிறார். அவருடன் ஒன்றிய செயலாளர் எஸ் மோகன் அவர்கள் வந்து பூஜை போட்டு விழாவை துவங்கி வைக்கிறார்கள். தெரியப்படுத்துகிறோம்.
மாடு வந்து நீ மாடு ஓட்டுகிறா.
அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் விரைவா வழி காமிச்சா நல்லா இருக்கா? பின்னாடி நிறைய மாடு இருக்கு.
நம்ம ஆளுங்களே நம்ம இது பண்ண எப்படிடா? ஆள் நம்ம நிக்கிறாங்க, நம்ம ஆளு தான் போடுவாங்க. போற போறா போறா போ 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 போ, கொஞ்சம் சீக்கிரமா போப்பா, வேற ஒண்ணும் இல்ல. ஒரு அஞ்சு நிமிஷம் போயிட்டாங்க. போன போக முடியும்.
உள்ளூர் காளைகள் இந்த விழாவை துவக்கும் வழியாக முன்னெடுத்து செல்கின்றார்கள். அதுக்கு அடுத்தபடியாக வெளியூர் காளைகளும் ஒரு இருபது மாடு வழிகாட்ட இருக்கு. அதுக்கப்புறம் விழா தொடங்கும், ரீடிங் எடுக்கப்படும். தயவு செய்து கொஞ்சம் உள்ளூர் இளைஞர்கள் கொஞ்சம் வழி காமிங்கப்பா. ஏன் நிக்குது வண்டி? நின்று ஆடாதீங்க, தயவு செய்து கொஞ்சம் மாடு தள்ளுங்க. மாடு யாரும் விடாதீங்க, அடிப்படும். தயவு செய்து மாடை கொஞ்சம் உஷாரா குடிங்கப்பா. கொஞ்ச நேரம் வழி காட்டாங்க, விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. ஸ்டேஜ் மேல வா, ஸ்டேஜ் மேல வா, கொஞ்ச நேரம்.
உள்ளூர் மாட்டை கொஞ்சம் வேகமா கொண்டு போங்கப்பா.
சார்பாக மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
அவங்க நின்னு ஆடினே தான் இருப்பாங்க. கொஞ்சம் தள்ளி போங்க, தள்ளி போங்க.
தெரிகிறது காலையோட நண்பர்கள் இன்னும் பத்து நிமிடங்கள். விழா தொடங்கிட்டுனா கொஞ்சம் கூட்டுறோம்.
அடிமண்ணில மாடு கொஞ்சம் வழி காட்டுறது சான்ஸ். கொஞ்சம் சீக்கிரம் வழி விட்டா நல்லா இருக்கா?
நேரமில்லை, மணி ஏழாயிடுச்சு, ஏழை ஏழாயிடுச்சுப்பா. நீ எவ்வளவு சீக்கிரம் பக்கத்துல உள்ளூர் பாருங்க உரிமையாளர்கள் விழா தொடங்கிடலாம். எவ்வளவு சீக்கிரம் ஸ்டார்ட் பண்றோமோ அவ்வளவு சீக்கிரம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடலாம்.
கொஞ்சம் தள்ளிக்குப்பா, கொஞ்சம் போங்க போங்க. உள்ளூர் காலை கொஞ்சம் சீக்கிரம் வழி காட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பின்னாடி காளைகள்லாம் நிக்கிறது, இன்னும் வழி காட்டுறதுக்கு பத்து இருபது காலை இருக்கு. தயவு செய்து கொஞ்சம் சீக்கிரம் போங்க. அந்த ட்ரௌசர் கொஞ்சம் வேகமா போப்பா, நின்று அடிக்காதுப்பா.
ஸோ இந்த வீடியோ வந்து இதோட நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வெறும் மாடோட வழிகாட்டுதல் மட்டும் நான் காமிச்சிருக்கேன். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மாட்டோட எப்படி ஏடு அந்த ஏறு விடுறது அந்த போட்டி நடந்தது, அந்த போட்டியில் எவ்வளோ நம்ம அந்தந்த மாடு எவ்வளோ பாயிண்ட்ஸ் எடுத்தது, அதை பற்றி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.